ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி சுகன்யா அப்படிங்கிற ஐடியிலேருந்து சுகன்யாவோட இன்றைக்கி கல்யாண நாள். அவங்க ஹஸ்பண்ட் பேர் கார்த்திக். கல்யாண நாள் விஷ் பண்ண சொல்லியிருந்தீங்க. Sukanya sister, happy marriage anniversary. ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, Broccoli இருக்கு இல்லைங்க, பச்சை காலிஃப்ளவர்னு இங்கே சொல்லுவாங்க. தமிழில் வந்து பச்சை பூன்னு தான் நிறைய பேர் வீடியோவில் சொன்னாங்க. நான் சர்ச் பண்ணேன், கரெக்டான பேர் எனக்கு தெரியல. அதை வச்சு Firstime இங்கே நான் ஒரு பொரியல் பண்ணியிருந்தேன். எப்போதும் போல் உருளைக்கிழங்கு கூட தான். அதை நான் Firstime செஞ்சுருக்கேன். என் ஹஸ்பண்டுமே இதுக்கு முன்னாடி நான் இது சமைச்சு சாப்பிட்டதே இல்லைன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க இன்றைக்கி வேலைக்கு போயிருக்காங்க. மதிய சாப்பாடாக அவருக்கு கொடுத்து விடுவேன். காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து நான் என்னென்ன வேலை செஞ்சேன், அது இல்லாமல் நான் அந்த Broccoli பொரியல் எப்படி செஞ்சேன்னு வாங்க பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்னையிலேருந்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு அஞ்சே கால் இல்லாட்டி அஞ்சரைக்கு எழுந்திரிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா காலையில் சமைக்கிறீங்களா, அரிசி வந்து ரொம்ப நேரம் ஆகுது வேகிறதுக்கு. கொஞ்சம் சீக்கிரமாக சமைச்சாதான். என் ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போகிறாங்க, எட்டு எட்டரைக்கு கிளம்புவாங்க. அந்த டைமில் காலையில் சாப்பிட்டுட்டு போகிறாங்க. மதியம் வந்து சாப்பாடு தம்பி கொண்டுட்டு போகிறான். தம்பியும் கூட கூப்பிட்ருந்தாங்க, ஆனால் அவங்களுக்கு விருப்பம் இல்லை போல், நான் வரலன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்க வீட்டில் இருக்காங்க. சரி, இதுக்கப்புறம் டே எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். டைம் இப்போ வந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே தான் இருக்கும். ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி என்ன குழம்பு செஞ்சேன் அப்படின்னா, முட்டை, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு தக்காளி போட்டு முட்டை குழம்பு தான் செஞ்சேன். சாப்பாடும் ரெடி ஆகிடுச்சு. காலையிலே கொஞ்சம் அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த டைமில் தேஜு வந்து அப்பா நானும் சாப்பிட்றேன்னு சொன்னோடனே ஊட்டி விட்டுட்டு இருக்காரு. சாப்பாடு செஞ்சுட்டு முட்டை குழம்பு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இப்போ என்ன செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னா, தண்ணி காய வச்சுருந்தேன். நல்லா சூடானதுக்கப்புறம் Broccoli இருக்குல்லங்க, அதையும் உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி அது கூடவே மஞ்சள் பொடி கொஞ்சம் உப்பு சேர்த்து தான் வேக வைக்க போகிறோம். ஓகே, இப்போ உருளைக்கிழங்கு Broccoli வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் பொரியல் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அப்போ நம்ம வேலை செய்கிறதுக்கு முள் கொண்டு வர முடியாதா?
பாப்போம். புஷ்பா.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து தம்பி தேஜுவெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்திருக்காங்க. இந்த பாட்டி வந்து என் மாமனாரோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வயசு ஒட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி எனக்கு சாச்சிம்மா வேணும். அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க, அவங்களும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்து Broccoli உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் உருளைக்கிழங்கு தோல் மட்டும் உரித்து வச்சுருக்கேன். அது கூட வெங்காயம் சேர்க்க போகிறோம், தக்காளி எல்லாம் சேர்க்க போகிறதில்ல. அதுக்கப்புறம் வந்து சீரகம், எப்போதும் போல் இங்கே குழம்புக்கு அரைப்போம் இல்லைங்க மசாலா, அது கடுகு எண்ணெய், மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் சிக்கன் பொடி, இதெல்லாம் தான் சேர்த்து செய்ய போகிறோம். சரி வாங்க செய்யலாம். எப்போதும் போல் கடாய் காய வச்சு கடுகு எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன்.
சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருகிறதுக்கு முன்னாடி வெங்காயமும் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் லேட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கருகிரும். எப்போதும் போல் இங்கே குழம்பு மசாலா அரைப்போம் இல்லைங்க, அதை வந்து சேர்த்துருக்கேன். மசாலா நல்லா வதங்கட்டும். மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம காலிஃப்ளவரை வேக வைக்கும்போது மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம்ல, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதுவும் நல்லா வதங்கட்டும். நாங்கள் எப்போதுமே குழம்புக்கு அரைக்கிற மசாலாவில் வந்து நாலு வரமிளகாய் சேர்த்துருந்தேன். அதனால் தனி மிளகாய் பொடி எதுவும் சேர்க்கலை. இங்கே கிடைக்கிற சிக்கன் மசாலா பொடி இருக்குமான்னு தேடினேன், கிடைக்கலைங்களா. அதனால் நான் வச்சுருந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா பொடி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் நல்லா கொதிக்க வச்சுருந்தேன். இப்போ மசாலா நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம Broccoli அப்புறம் உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கோம்லங்க, அதை சேர்த்துக்கலாம். இது பொரியலாக தான் வைக்க போகிறோம், அதனால் அதிகமாக தண்ணி தேவைப்படாது. இந்த மசாலா தண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தொக்கு மாதிரி பொரியல் பண்ண போகிறோம். உண்மையாகவே வேக வச்சு தனியாக எடுக்கும்போது மெடிசன் மாதிரி ஸ்மெல் வந்ததுங்க. தேஜு அப்புறம் நானுமே சாப்பிடுவேன்னா சாப்பிட மாட்டேனான்னு பெரிய டவுட்டில் இருந்தேன். செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வத்திருச்சு. நம்மளுக்கு பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. காலையில் சாப்பிடும்போது சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அடுப்பில் இருக்கும்போது சரியாக பார்த்துட்டு இருந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். லைட்டாக வெயில் அடித்தது. இப்படி தாங்க இருந்தது பொரியல். இப்போ வந்து சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சது. வெளியே தான் சாப்பிடுவாங்கங்கிறக்காண்டி சாப்பாடு குழம்பெல்லாம் வெளியவே வச்சுருந்தேன். எல்லாம் உள்ளே எடுத்து வைக்கணும். பாட்டி அதுக்கப்புறம் தம்பி தேஜுவெல்லாம் சாப்பிட்டாங்கல்ல, அந்த இடமே க்ளீன் பண்ணிவிட்டு அவங்க சாப்பிட்ட பாத்திரம் மட்டும் இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி பாத்திரம் விளக்கிட்டேன். தேஜு என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்களேன். என்ன பண்ணுறம்மா தம்பியை தூங்க வைக்கிறியா? நேற்று தானம்மா அலசி கொடுத்தேன், ஈரமாக இல்லையா? இங்கே பாரு ஈரமாக இருக்குது. அதை காய வையுமா, காஞ்சாதான் நல்லது. இங்கே பாரு, இங்கெல்லாம் மண் ஒட்டுச்சுன்னு வச்சுக்க. இங்கே பாரு அழுக்காயிருச்சா? நேற்று தானே அலசணும். பாரு எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாரு எவ்வளோ மண். இதை விடு, இங்கே வெயிலில் காய வைக்கவா? ம் நேற்று மெனக்கெட்டு இந்த பொம்மையை கம்மாய்க்கு கொண்டுட்டு போய் நான் அவளுக்கு துவைச்சி கொடுத்தேன் தெரியுங்களா? சொல்கிறா என் பொம்மையையும் குளிக்க வைக்கலாமா? இப்போ என்ன பண்ணிகிட்ருக்க? பசலைக்கீரை விதை இருக்குல்லங்க, பாதி விதை நல்லா காஞ்சிருச்சு, பாதி வந்து இதோ இப்படியே வச்சுருந்தோம். நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து வைக்கலான்னு. அதை தான் மேடமோட பிளேஸ் பார்த்தீங்களா, எங்கே உட்காந்து எவ்வளோ அழகாக வேலை செஞ்சிட்ருக்காங்கன்னு. இதனால தான் காமிக்கணுன்னே வந்தேன். இது நல்லா பழுத்திருக்கு, இதெல்லாம் பறித்து இதில் வச்சிட்ருக்குறா. சரி செய், நல்ல பொண்ணு. ஏம்மா இப்போ எல்லாத்தையும் உள்ளே எடுத்து வச்சுட்டு இந்த இடத்த கூட்டியாச்சு. ஃபுல்லாக க்ளீனாக இருக்குது. பாத்திரம் மட்டும் விளக்கணும். பாத்திரம் விளக்குறேன். டைம் இப்போ ஒன்பதரை இருக்கும். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் தேஜு அங்கன்வாடிக்கு கிளப்பணும். பாத்திரம் விளக்கி முடிச்சாச்சு. இப்போ சாப்பிட போகிறேன். மார்னிங் சாப்பாடு வந்து சாதம், முட்டை குழம்பு, அதுக்கப்புறம் நான் பண்ண Broccoli உருளைக்கிழங்கு பொரியல். நல்ல வேளைங்க, எக்ஸ்ட்ரா எப்போதுமே ஒரு முட்டை வேக வைப்பேன். ஏன்னா தேஜு எப்போதுமே குழம்பு சாப்பிடும்போது இல்லை மறுபடியும் ஞாபகம் வந்தது அப்படின்னா கேட்டு அழுவா. அவளுக்காக எக்ஸ் எக்ஸ்ட்ரா வச்சுருந்தது பாட்டி யதார்த்தமாக வந்தோடனே அவங்களும் சாப்பிட்டாங்களா, எல்லாருக்கும் கரெக்டாக குழம்பு முடிஞ்சிருச்சு. இந்த Broccoli உருளைக்கிழங்கு குழம்பு வந்து மதியம் எல்லோரும் சாப்பிட்ணும், அதனால் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். முதல்ல நான் டேஸ்ட் பண்ணணும்னு நினச்சதே அந்த Broccoli தான். உண்மையாகவே சூப்பராக இருந்ததுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. ஓகே, நான் மார்னிங் இதுதான் சாப்பிட போகிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தேஜு அங்கன்வாடிக்கு கிளப்பி அனுப்பியாச்சு. இப்போயும் அடுப்பு பக்கத்தில் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள் கருவாடு. ஏன்னா முட்டை குழம்பு வேறு முடிஞ்சதுங்களா, அந்த Broccoli அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் மட்டும்தான் இருக்குது. அது இல்லாமல் இங்கெல்லாம் வேலை செஞ்சாங்க அப்படின்னா பழைய சாதத்துக்கு ஏதாவது அவங்களுக்கு நான்வெஜ் வேணும். அது இல்லை அப்படின்னா உடனே தீயை மூட்டை சொல்லி கருவாடு சுட்டு கொடு, வேறு ஏதாவது சுட்டு கொடுன்னு சொல்லுவாங்க. அவங்க அப்படி தான், அவங்களுக்கு பிடிச்சதில்ல இல்லைங்களா. வேலை செய்கிறாங்க, கொஞ்சம் நிம்மதியாக சாப்பிட்ணும். அது வந்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நினப்பாங்க. அதனால் தக்காளி அதுக்கப்புறம் கத்திரிக்காய் சுட்டுட்ருக்கேன். தக்காளி, கத்திரிக்காய், வெங்காயம், கருவாடு இதெல்லாம் சுட்டு சட்னி பண்ணி கொடுத்தா என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். சுட்டுட்ருக்கேன். இப்போ சுட்டு முடிச்சாச்சு. தக்காளி பயங்கரமாக சூடாக இருந்ததுங்க. கத்திரிக்காய் முன்னாடியே ரெடி ஆகிடுச்சு. ஆனால் தக்காளி வந்து நம்ம அந்த தக்காளியோட காம்பு இருக்கிற இடத்துல கூட கட் பண்ணுவோம்ல, அந்த இடம் கொஞ்சம் வேகாமல் இருந்தனால கொஞ்சம் லேட்டாக எடுத்தேன். இப்போ எல்லாமே சுட்டு வச்சாச்சு. மதியம் அவங்களுக்கு சாப்பாடு வேணும்னு எப்போ ஃபோன் பண்ணுறாங்களோ அந்த டைமில் தான் சட்னி செஞ்சு கொடுத்து விடுவேன். இப்போவே செஞ்சு வச்சுட்டேன் அப்படின்னா வெங்காயம் மிக்ஸ் பண்ணுறனால ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் மதியம் சட்னி செய்யும்போது உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்து குளிக்க போகிறேன். எக்ஸ்ட்ரா அதிகமாக எந்த ட்ரெஸ்ஸும் இல்லைங்களா. என் ஹஸ்பண்டோட ஒரே ஒரு சட்டை தான் இருக்குது. தேஜுவும் அங்கன்வாடி போயிட்டா. அங்கன்வாடியிலேருந்து வந்ததுக்கப்புறம் இங்கே பக்கத்தில் நான் அடி பைப்பில் குளிக்க வச்சுப்பேன். ஏன்னா இன்றைக்கி தலை குளிக்க போகிறேன். எப்போதுமே தலை குளித்தேன் அப்படின்னா காலையில் சீக்கிரமாக குளிச்சிருவேன். குளித்ததுக்கப்புறம் ஒரு மூணு மணி நேரமாவது என் தலை காய வைக்கிறதுக்கு எனக்கு டைம் தேவைப்படும். ஏன்னா உங்களுக்கே தெரியும், வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறனால தலை காயாமல் விட்டுருச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறுநாளில் ஃபீவர் இல்லாட்டி கோல்டு பிடிச்சிரும், ஒத்த தலைவலி ஆரம்பிச்சிடும். அதனால தான் எப்போதுமே நிறைய பேர் ஷாம்பூ எப்படி யூஸ் பண்ணுறீங்க இந்த மாதிரி நிறைய கேட்பீங்கள்ல, அதனால தான் நான் ஃபாலோ பண்ணுறது வந்து தலை குளிக்கிற அன்னைக்கு கம்பல்சரி என்கிட்ட ரெண்டு சீப்பு வச்சுருப்பேன். இதுக்கு முன்னாடி மரத்தில் சீப்பு வாங்கியிருந்தேன், அது உடஞ்சி போச்சு. இதுக்கப்புறம் அக்கா வீட்டுக்கு போகும்போது தான் வாங்கணும். இங்கே பாருங்கள் சீப்பு இப்போ எப்படி இருக்குன்னு.
எப்போதுமே தலையலசுறது வந்து வாரத்தில் ரெண்டு நாள் தலை குளித்தா ரொம்ப நல்லது. என் முடிக்கு எனக்கு செட் ஆகாது, அதனால் வாரத்தில் ஒரு நாள் தான் தலை குளிப்பேன். எப்படி அழுக்கு இருக்குது பார்த்தீங்களா? இதை க்ளீன் பண்ணுறதுக்கு பழைய ப்ரஷ் ஒன்று, அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணுற சோப் பதஞ்சலி. இங்கே நான் எப்போதுமே இந்த சோப் தான் யூஸ் பண்ணுவேன். நான் எப்போதுமே டவ் ஷாம்பு யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி ரெண்டு கடையிலுமே டவ் ஷாம்பு இல்லை, அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். இன்றைக்கி நல்லா வெயில் இருக்குங்களா, நாளைக்கு குளிக்கலாம் நாளான்னைக்கு குளிக்கலாம் அப்படின்னா டைம் கிடைக்குமா என்னன்னு தெரியாது. டைம் இன்றைக்கி இருக்குது, அதனால் இன்றைக்கி தலை குளிச்சிடணும். கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக காஃபி பவுட்ரு. இதில் ஒரு சின்ன ஸ்பூன் இருக்கும். எனக்கு குவான்டிட்டி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவே கடுகு டப்பாவில் இருந்த ஸ்பூனு உள்ளே வச்சுருக்கேன். இதில் கூட எறும்பு பார்த்தீங்களா? இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும்தான் எடுத்து தண்ணியில் கலந்துப்பேன். அதனால் இந்த கிண்ணம் இது வந்து பீர்க்கங்காய் நார். எப்போதுமே இங்கே பீர்க்கங்காய் நாரில் தான் தேய்ச்சி குளிப்போம். இது ரொம்ப நாள் ஆயிடுச்சு, கொஞ்சம் பழசாயிடுச்சு. புதுசு வச்சுருக்கேன். அதுவுமே தண்ணியில் ஒரு ரெண்டு நாள் ஆகணும், தேய்ச்சா தான் சரியாக வரும், இல்லாட்டி வலிக்கும். பிரித்தது வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். ரெண்டு சீப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள் கலர் ப்ரெஷ் இருக்குது இல்லைங்க, அதையும் எடுத்துகிட்டு போகிறேன். அப்படின்னா எப்போதுமே தலை குளிக்கிற அன்னைக்கு சீப்பை வாஷ் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு எப்போ தலை குளிக்கிறேனோ அப்போ தான் வாஷ் பண்ணுவேன். ஏன்னா நான் கொஞ்சம் லேட் பண்ணுவேங்களா, அதனால தான். இப்போ இருக்கிற ஆளுக்கு தலை குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஆச்சுன்னா நல்லா இருக்காதுல்ல, அதனால தான். அப்புறம் எப்போதும் போல் ட்ரெஸ் வாஷ் பண்ணுறதுக்கு சர்ஃப் எக்ஸல் பவுட்ரு, வெள்ளை கலர் சட்டை கொண்டுட்டு போனோம் அப்படின்னா சோப்பு, இவ்வளோ தாங்க. சரி, நான் கிளம்புறேன். டைம் இப்போ ஒரு மணி இருக்கும். லாஸ்ட்டு நீங்கள் என்ன பார்த்துருப்பீங்க அப்படின்னா, நான் என்னோடய ஹஸ்பண்டுக்கு மதியத்துக்கு சாப்பாடு கொடுத்து விடுவேன்ல, அதுக்கு வந்து சட்னி மாதிரி கத்திரிக்காய், அதுக்கப்புறம் தக்காளி, கருவாடெல்லாம் சுட்டு எடுத்திருப்பேன்ல, அதை நான் இப்போ தான் சட்னி பண்ண போகிறேன். ஏன்னா ஒரு மணி ஆக போகுது, எப்படியும் ஃபோன் பண்ணிடுவாங்க. அவங்க எங்கேயோ எங்கள் ஊருக்கு பக்கத்தில் தான் வேலை செஞ்சிட்ருக்காங்களாம். ஃபோன் பண்ண உடனே தம்பிக்கிட்ட சாப்பாடு கொடுத்து விட சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் பேக் பண்ணணும். முதல்ல சட்னி செஞ்சு முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் பேக் பண்ணுவேன். சரி வாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய டைம் உருளைக்கிழங்கு சட்னி, தக்காளி சட்னி எல்லாம் தனியாக பார்த்துருப்பீங்க. ஆனால் கத்திரிக்காய் வந்து அதிகமாக நாங்கள் சாப்பிட மாட்டோம். இன்னொன்று வந்து கருவாடு மிக்ஸ் பண்ணால் என் ஹஸ்பண்ட் சாப்பிடுவார். சுட்டு சாப்பிடும்போது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், குழம்புல எனக்கு அவ்வளோவா பிடிக்காதுன்னு சொல்லுவார். சரி வாங்க, இப்போ அந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். சட்னி செய்கிறதுக்கு வந்து வீட்டில் வெள்ளைப்பூடு இருக்குது, ஆனால் பச்சை மிளகாய் இல்லை. காந்திரி மிளகாய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சிவப்பு சிவப்பாக வந்திருக்குன்னு. ஒரு அஞ்சு மிளகா பறிச்சிருக்கேன். ஏன்னா ஒரு ரெண்டு மிளகா சட்னியில் மிக்ஸ் பண்ணுவேன், மூணு மிளகா வந்து அவர் கொடுத்து விடணும். அவர் தேவைப்பட்டால் வேறு ஏதாவது குழம்புல அவங்க மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. நேற்று தான் தண்ணி ஊற்றினேன், பாதி காஞ்சிருச்சு. சரி வாங்க சட்னி பண்ண போகலாம். முதல்ல வந்து கத்திரிக்காய், அதுக்கப்புறம் தக்காளியை நல்லா கழுவிக்கலாம். கருவாடை வந்து கழுவக்கூடாது, அப்படியே தான் சேர்ப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக.
இந்த மாதிரி தோலெல்லாம் உரிச்சிடணும். தோலை உரிச்சிட்டு இங்கே பாருங்களேன், இது சாம்பல், அந்த கங்கெல்லாம் கருப்பு கருப்பாக இருக்கும் இல்லைங்க, அதை மெது மெதுவாக எடுக்கணும். கிள்ளிட்டோம் அப்படின்னா தக்காளியோட சாறு அதெல்லாம் வெளியே வந்துடும். அதனால் மெதுவாக கழுவிக்கிறேன். அப்புறம் பாருங்கள், தக்காளியோட தோலெல்லாம் இந்த மாதிரி நல்லா உரிச்சாச்சு. இங்கே பாருங்களேன், கத்திரிக்காவுமே தோலை உரிச்சிட்டோம் அப்படின்னா உள்ளே கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கும். இது நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி தோலை மட்டும் உரிச்சுக்கணும். ரெண்டு பச்சை மிளகாய், சின்ன சின்ன வெள்ளைப்பூடாக சேர்த்து நாலு வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம், நாலு கருவாடு. இப்போ இதை தான் சட்னி பண்ண போகிறோம். கத்திரிக்காவை மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பாத்திரம் வேணும். சின்ன பாத்திரத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணோன்னா சரியாக பிசைய முடியாது. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து வெள்ளைப்பூடெல்லாம் நச்சுக்கலாம். உப்பில் சேர்த்து இந்த மாதிரி நசுக்கணும் அப்படின்னு அப்படின்னா ஈஸியாக கரையுமா. பாருங்கள், இப்படி ஆகும். இப்போ ரெண்டு மிளகாய், கருவாடு, கருவாடெலாம் எப்படி தான் பண்ணுறாங்களோ, ஐயோ கல் கையே வலிக்குது. இப்போ கருவாடும் முடிஞ்ச அளவுக்கு கை வலியோடு கலந்தாச்சு. இங்கே பாருங்கள், ஒரு சின்ன வெங்காயம். என் ஹஸ்பண்ட் இந்த மாதிரி சட்னி பண்ணும்போது அதிகமாக வெங்காயம் சாப்பிட மாட்டார். வெள்ளைப்பூடு கூட நிறைய சாப்பிடுவார், ஆனால் வெங்காயம் அதிகமாக சாப்பிட மாட்டார். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி மிக்ஸ் பண்ணலாம். இது ஒன்று உங்ககிட்ட ஷேர் பண்ணியே ஆகணும். நிறைய பேர் நான் இந்த மாதிரி ஒடியா ரெசிபிலாம் வீடியோவில் காமிக்கிறேன் இல்லைங்க, எனக்கு ஞாபகம் இருக்குது, கமெண்ட்டில் பார்த்தேன். ஒருத்தவங்க வந்து முட்டை குழம்பு நான் ட்ரை பண்ணேன் நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. இன்னொன்று வந்து தக்காளி சட்னி, வேறு ஏதோ ஒன்று ரெண்டு இங்கே பார்க்குற ரெசிபி ஷேர் பண்ணுவீங்க, நாங்களும் செஞ்சு சாப்பிட்டோம் நல்லா இருந்ததுன்னு. ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன் உண்மையாகவே. அது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களே பாருங்களேன், இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப ஹெல்தின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கொஞ்சம் அடிக்கடி சாப்பிடுங்க, ஹெல்தி தானே. இது இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு கையில் பண்ண முடியல, இன்னொரு கையில் அந்த கிண்ணத்தை பிடிக்கணும். இங்கே பாருங்கள், ஆடிக்கிட்டே இருக்குது. அவ்வளோதாங்க, சட்னி ரெடி. தக்காளி மிக்ஸ் பண்ணியிருக்கிறனாலே கத்திரிக்காவே சுத்தமாக தெரியல பாருங்கள். இதில் வந்து எக்ஸ்ட்ரா கொத்தமல்லி இலை சேர்த்து சாப்பிடுவாங்க. என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இல்லை, அதனால் சேர்க்கலை. சரி, நான் சீக்கிரம் பேக் பண்ணுறேன், அவங்க ஃபோன் பண்ணிட்டாங்க.
தேஜுவோட அப்பா கூட சேர்ந்து நிறைய பேர் வேலை செய்கிறாங்களா, சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டாங்க. கருவாடு அவருக்காக பண்ணேன்னு சொன்ன உடனே சரி குழம்பு கொடுத்து விடு, சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டாங்க. சாப்பாடு கொஞ்சம் அதிகமாக கொண்டுட்டு வந்திருக்காங்களாம். நான் கேட்டேன் எக்ஸ்ட்ரா ஒரு வேளை பத்தலாட்டி நான் கொஞ்சமாக கொடுத்து விடவான்னு கேட்டேன், வேணான்னு சொல்லிட்டாங்க. அவருக்கு செஞ்ச அந்த கருவாடு, தக்காளி, கத்திரிக்காய் சட்னி, அதுக்கப்புறம் இந்த க்ரீன் கலர் காலிஃப்ளவர் Broccoli உருளைக்கிழங்கு பொரியல், அதுதான் இப்போ கொடுத்து விட போகிறேன். தம்பிக்கு கொஞ்சம் வச்சுட்டு அவங்களுக்கு கொடுத்து விட்டுருக்கேன். எனக்கு கத்திரிக்காய் சுட்டு சாப்பிட்றது பிடிக்காது, அடுப்பு ஸ்மெல்லாக வரும், அதனால் நான் சாப்பிட மாட்டேன். பேக் பண்ணியாச்சு, ஒரு கவரில் கொடுத்து விடுவேன். தம்பி சாப்பிட்டுட்டு இருக்கான். தம்பி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொண்டுட்டு போவான். தம்பி கிளம்பிட்டான். நான் காலையில் சாப்பிடும்போது அந்த Broccoli பொரியல் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு ரிவ்யூ இன்னும் சொல்லலைல்ல, சூப்பராக இருந்தது உண்மையாகவே. ப்ரோக்கோலியும் உருளைக்கிழங்கும் கொஞ்சமாக உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுருந்தேன் இல்லைங்க. வேக வச்சு தனியாக எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மெடிசன் ஸ்மெல் வந்தது. ஐயோ உண்மையாகவே அதை சாப்பிட முடியுமா முடியாதா, இப்படி ஸ்மெல் வருதே நினச்சேன். ஆனால் சமைச்சதுக்கப்புறம் உண்மையாகவே சூப்பராக இருந்தது. அதை விட நம்ம ஊரில் கிடைக்கிற அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருந்தேன் இல்லைங்க, அதனால என்னவோ அந்த காலிஃப்ளவரை விட உருளைக்கிழங்கு இன்னும் சூப்பராக இருந்தது. உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. நான் வந்து தலை காய வைக்கிறதுக்கு சித்தி வீட்டுக்கு போகிறேன். இதுக்கு முன்னாடி வெயில் காலம் வந்தப்போ நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், எப்போதுமே இங்கே தலை குளித்தேன் அப்படின்னு. மதிய நேரத்தில் ஏதாவது வேலை இருந்தது அப்படின்னா முடிச்சுட்டு நான் அங்கே போயிடுவேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் அங்கே போயிட்டு தலையை காய வச்சாதாங்க நைட்டு ரிலாக்ஸாக தூங்க முடியும். இல்லாட்டி சாயங்காலத்துலேருந்தே ஆரம்பிச்சிடும் தலைவலி. சரி, நான் சித்தி வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு சாயங்காலம் பார்க்கலாம். என்னாச்சு? ம் என் கூட ட்ரை பண்ணுறேன். நான் இந்த மாதிரி மண்ணில் விளையாடும் போதெல்லாம் கொட்டாங்குச்சி அது ஈஸியாக வந்துடும். இவ டப்பாவில் போட்டுக்கிட்டு எனக்கு செஞ்சு குடுறீங்கிறா. ஒரு ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணா, நான் அங்கே தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன், வரலையா, அதனால அம்மா பண்ணி கொடு அப்படிங்கிறா. இருங்க பார்ப்போம். ட்ரை பண்ணேன், அதுலேயும் வரல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ முடிச்சுக்கலாம். ரொம்ப லென்த்தாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் சித்தி வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எப்போதும் போல் சாயங்காலம் வேலையை ஆரம்பிச்சுட்டு வீடியோ எடிட் பண்ணுவேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.